முடியல. ஏன்னா அது ஒரு சுணக்கம். சஹாபாக்களும் அப்படித்தான் வந்து கேட்டார்கள், எங்களுக்கு அவ்வளவா உபரியான வணக்கம் செய்ய முடியல, பர்து தொழுகை இல்லை, தனியா நாங்க தொழுகிற தொழுகையில எங்களுக்கு ஈடுபாடு இல்லை அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள்லாம் வந்து நின்னப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? நீங்கள் ஹராமான விஷயத்தை பார்ப்பதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால், ஒரு அந்நிய பெண் போகிறாள், அழகாக இருக்கிறாள், அல்லது வேற ஏதாவது தவறான காட்சிகள் இருக்கிறது, நீங்கள் அப்படி பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தால் உடனடியாக நீங்கள் பார்வையை அல்லாஹ்விற்காக தடுக்கப்பட்டதிலிருந்து நீங்கள் மாற்றி நீங்கள் குனிந்து கொள்ளுங்கள், பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். நீங்கள் இந்த பார்வையை தாழ்த்தி கொண்டதற்கு அல்லாஹ் கொடுக்கிற பரிசு என்ன தெரியுமா? இபாதத்து செய்வதில் அல்லாஹ் இன்பத்தை கொடுத்துருவான். நீங்க இபாதத்து செய்யறதுல உங்களுக்கு இன்பம் கிடைச்சிடும். உங்களுக்கு குர்ஆன் ஓதுறதுனா தூக்கம் வராது, நல்ல திக்ர் செய்யறதா உங்களுக்கு அன்னைக்கு ஒரு மாதிரி ஆயிரும், தொழுகைக்கு வரனா அன்னைக்கு ஒரு மாதிரி ஆயிரும். நீ எப்படி சாப்பிடுறது மாதிரி, குடிக்கிறது மாதிரி, தூங்குறது மாதிரி உங்களுக்குள்ளாக ஒரு இன்பத்தை அல்லாஹ் கொடுத்து விடுவான். ஹராமை தவிர்ந்து கொண்டவனுக்கு அல்லாஹ் தருகிற பரிசு இந்த மாதிரி இபாதத்துல சுணக்கம் ஏற்படாது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பார்வைக்கும் நம்முடைய நல்லமலுக்கும் சம்பந்தம் உண்டு, பார்வைக்கும் நம்முடைய நரகத்திற்கு நுழைவதற்கும் சம்பந்தம் உண்டு. கெட்டது செய்ய வேண்டும் என்பது அல்ல, பார்த்தாலே போதும், பார்த்தாலே சில விஷயங்கள் போதும். ஒரு பார்வைதான், அந்த பார்வையில் எக்கச்சக்கமான நன்மைகளும் தீமைகளும் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து கேட்டார், யார் ரசூலுல்லாஹ், நீங்க பார்வை குறிச்சு இப்படி எல்லாம் பயங்கரமா சொல்றீங்க, அந்நிய பொண்ணை இப்படி பார்த்துட்டாவே கண்களில் விபச்சாரம் வருது, நீங்க மர்மஸ்தானத்துல விபச்சாரம் செய்யறது மட்டுமல்ல, பார்வையில இப்படி பார்த்துட்டு என்ன சூப்பரா போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு இவர் நினைச்சிட்டாலே அது கண் ரெண்டு விபச்சாரம் ஆயிடுச்சு. இது உண்மை. இது சில பேர்லாம் மெசேஜ் பண்றா, மாப்பிள்ளை இந்த தெருவுல ஒண்ணு போகுது, நீ எங்க இருக்க, நீ அங்கிட்டு வா. இல்ல உண்மை இது. இது இன்னைக்கு வாட்ஸ்அப்ல எல்லாம் இன்னைக்கு இது மாதிரி நடந்துட்டு இருக்கு. இவர் பக்கத்துல இருந்து அங்க மெசேஜ் தட்டுறாரு, அந்த ரூட்ல இருந்து அவர் அங்க மெசேஜ் தட்டுறாரு, சீக்கிரம் இந்த ரூட்ல வா அப்படின்னா இன்னைக்கு இந்த மாதிரி எல்லாம் பார்வைகளின் கோளாறுகள் போகிறது. உண்மையாக நடப்பதை நான் சொல்லுகிறேன். ஒரு சஹாபி வந்து கேட்டார், யார் ரசூலுல்லாஹ், இப்படி எல்லாம் நீங்க பயங்கரமா சொல்றீங்க, பார்வைகளை பார்த்தாலே விபச்சாரங்கிறீங்க, நாங்கள் தெரியாமல் யதார்த்தமாக சஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நظரத்து ஃபுஜ்ஜா, ஃபுஜ்ஜான்னு சொன்னா திடீர்னு பார்த்தோம், திடீர்னு பார்க்கிறோம், பார்க்கக்கூடியாத ஒரு காட்சியை பார்த்துட்டோம், ஹராமான காட்சியை பார்த்துட்டோம், அந்நிய பெண்ணை பார்த்துட்டோம், இப்படி பார்த்துட்டா கூடவா அது விபச்சாரம்? நபி ஸல்லல்லாஹு